பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பஸ்ஸு, வேனு, இதை பார்த்தா சாதகம். அடையாண்டா இவன் ஒருத்தன் எப்போ பாரு நான் வந்து ஸ்கூல் பக்கத்தில் தான் இருக்கிறேன், ப்ரைவேட் ஸ்கூல் பக்கத்தில் தான் இருக்கிறேன், பஸ்ஸு போகுது வருது டெய்லி தான் பார்க்குறேன், எனக்கு எந்த அதிர்ஷ்டம் தான் வந்தது? ஒருவேளை நீங்கள் அதனால கூட நல்லா இருக்கலாம், அது கூட கஷ்டத்துலேருந்து காப்பாற்றிட்டு இருக்கலாம், சொல்ல முடியாது. ஸ்கூல் பஸ்ஸு, வேனு, இது எல்லாமே வந்து புனர்பூசம். அதிகாலை நேரம் ஆகச்சிறந்த நன்மையை கொடுக்கும் இந்த புனர்பூசம். பர்டிகுலராக புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆகச்சிறந்த நன்மைகளை கொடுக்கும். ஒரு கடவுள்கிட்ட போறீங்க, வேண்டுறீங்க, ஒரு எக்ஸசைஸ் பண்றீங்க, படிக்கிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் அதிகாலையில் செய்யக்கூடிய விஷயம் அதிகாலையில் செய்யக்கூடிய விஷயமா மாத்திக்கிறது ரொம்ப சாதகமாக வருங்க உங்களுக்கு. ஏற்கனவே நாலரை ஆறு வந்து பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லியிருக்காங்க. அதிகாலை நேரம் ஆகச்சிறந்த சாதகத்தை வந்து இந்த புனர்பூச